குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பசங்க கையில வயிறு வலிக்கு ஓமோட்டரம் வாங்கிட்டு வர சொல்லி வச்சிருக்காங்க. அது அதுன்னு நினைச்சு இவரு மச்சாங்காரன் சரக்கு வாங்கி வச்சிருக்காப்புல. அது தெரியாம இந்த பாப்பா
டம்ளர் ஊற்றி வச்சிருந்தாரா?
தம்பி ரெண்டு பேர் விளையாட போயிட்டானுங்க. என்ன தான் போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் தான் வாங்கிட்டு வந்து அங்கே வச்சுட்டு, அம்மா நான் அங்கே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்தாண்ட போயிட்டேன். பூனை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு விட்டது கீழே தண்ணி, எங்கள் அம்மா தண்ணி தான் ஊற்றிச்சு போலது அப்படின்ட்டு அந்த பக்கத்தில் இருக்கிறத எடுத்து குடிச்சிட்டேன்.
பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நைட்டு குடிச்சது. விடிய காலம் வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே நல்லா தூங்கி ஏஞ்சி அவரும் வேலைக்கு போயிட்டாரு. அந்த அம்மா வீட்டுல இருந்தாங்க, எங்க அண்ணி வீட்டுல இருந்தாங்க, எங்க அண்ணா வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போன இடத்துல தான் நெஞ்செல்லாம் ஒரே வலி வந்து வாமிட்டா எடுத்துட்டாரு.
வடிவுக்கரசிக்கு
அப்புறம் அவங்க நல்லாவே இருக்கிறாங்க.
நல்லா இருக்கிறாங்க.
போய் ஒன் ஹவர் கழிச்சு தான் அவங்களுக்கு
அவருக்கு கண்ணு தெரியல.
இப்போ நீங்க அப்பாட்ட இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லிருக்கீங்களா, இங்க இதெல்லாம் சரக்கு அடிக்க தண்ணி அடிக்கிறதெல்லாம் வேணாம்?
பல தாட்டி சொல்லியிருக்கேன். அவருக்கு ஒரு கை தான் இருக்கு, ரொம்ப பெயின். அவர் தான் அவுட்டர்லாம் தொங்கி அடிப்பாரு. அவரால் முடியாது, ரொம்ப அடிக்க முடியாது. அந்த கஷ்டத்துல எங்க அப்பா குடிப்பாரு.
போலீஸ் தான் பணம் கொடுக்குறான், வாங்கிட்டு போறோம். நாம போய் அவங்கள நம்ம திட்டுவோம், உங்களால தான் அவங்க குடிச்சிட்டு எங்களை இந்த மாதிரி செய்யறாங்கன்னா அவங்க வீடு எந்த எங்களை அடிக்க வரும்.
நீங்க போய் சொன்னீங்கன்னா உங்க வீட்டுக்கு வருவாங்களா?
எங்க வீட்டுல வந்து அடிக்க வரும். அவங்க கூட்டம் எல்லாம் வரும் அடிக்க.
அம்மா அம்மா எனக்கு கண்ணே தெரியல, எனக்கு நீ நிற்கிற இடமே தெரியல, நீ பேசுறது மட்டும் தான் என் காதில் வீழுது அப்படின்னுச்சு. அதுக்கப்புறம் நான் அழுது கிழுது ஆட்டோ பிடிச்சி ஏற்றிட்டு போனேன். ஒரு மணி நேரம் தான் ஆச்சு இறந்து.
நான் வளர்த்தேன், பொண்ணு வளர்த்தேன். எங்க வீட்டுல அந்த பழக்கம் இல்லை, குட்டி பழக்கம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும்.
ஒரு கையால் அடிக்கும், வலி.
பொண்ணு அதெல்லாம் செய்யாது.
சரி,
எப்பவுமே குடிக்கிற பழக்கம் தான் அவருக்கு இருக்கு.
அவரு அவரு வந்து குடிச்சிட்டு இருப்பாரு.
ஆமா ஆமா.
இவங்க அந்த பழக்கமே கிடையாது.
இல்ல இல்லைங்க.
பசங்க கையில வயிறு வலிக்கு ஓமோட்டரம் வாங்கிட்டு வர சொல்லி வச்சிருக்காங்க. அது அதுன்னு நினைச்சு இவரு மச்சாங்காரன் சரக்கு வாங்கி வச்சிருக்காப்புல. அது தெரியாம இந்த பாப்பா
டம்ளர் ஊற்றி வச்சிருந்தாரா? அவரு எங்க போயிருந்தாரு அப்போ?
அவங்க ஃப்ரெண்டு, அவங்க எங்க அம்மா வீடுங்க தான் சார் இருக்கு. பசங்க இங்க மாமியாரும் வாடகையில தான் குடியிருக்கிறாங்க.
ஃபோன் பண்ணிருந்தாங்க.
போன் எடுத்துட்டு வெளில போயிட்டாப்லையா?
ஃபோன் பண்ணிக்கிறாங்க, அங்க கூப்பிட்டுருக்காங்க, வந்துட்டு போ அப்படின்னு. அதை ஊத்தி வச்சுட்டு போனோம். அங்க பேசுறதுக்கு போன போனாங்க, வெளியே போனாங்க பாரு. எங்க பொண்ணு வந்து உள்ள வந்து அது ஓம கட்டுற இருக்கு, பாட்டில் ஓம கட்டுற முன்னாடியே இருக்கான். ஊத்தி வச்சுக்கிறாங்கன்னு அது.
மாசம் அவங்களுக்கு அந்த வயிறு வலி வந்தே வரும் சார். அப்ப போய் பசங்க தான் மாத்திரை வாங்கிட்டு வருவாங்க.
அதுக்கு என்ன வயசு? வடிவுக்கரசி என்ன வயசு அவருக்கு?
அதுக்கு ஆபரேஷன் பண்ண கூப்பிட்டேன், எங்க பொண்ணை கூப்பிட்டேன்.
நான் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறேன். இந்த வாட்டி
பௌத்திரம் சார்.
பௌத்திரம், ஆ.
ஆ, இந்த பொண்ணுக்கு தெரியும், நான் கூப்பிடுங்க. இந்த பொண்ணு பக்கத்துல இருக்கு. நான் அதுக்கு கூப்பிட்டேன், வாமா நான் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறேன். மூணு புளிவான
அப்ப அவர் வந்து சொல்லலையா இது இது மாதிரி நான் தான் வாங்கி
சொன்னாரு. சொன்னதுக்கு தான் எனக்கு தெரியல, நான் குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு பிறகு ஒண்ணு ஒண்ணு பேசல, கம்முன்னு ஆயிட்டாரு. தூங்கி விடிய காலம் ஏஞ்ச பிறகுதான் அவரு வேலைக்கு போயிட்டாரு. இந்த அம்மா வீட்டுல இருந்தாங்க.
அந்த அம்மாவுக்கு அப்பவே கண்ணுங்கெல்லாம்
இல்ல, நைட்டு பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நைட்டு குடிச்சது.
கண்ணு தெரியாத
விடிய காலம் வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே நல்லா தூங்கி ஏஞ்சி அவரும் வேலைக்கு போயிட்டாரு. அந்த அம்மா வீட்டுல இருந்தாங்க, எங்க அண்ணி வீட்டுல இருந்தாங்க, எங்க அண்ணா வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போன இடத்துல தான் நெஞ்செல்லாம் ஒரே வலி வந்து வாமிட்டா எடுத்துட்டாரு. எடுத்துட்டு தான் வீட்டுக்கிட்ட வரும்போதெல்லாம் வர முடியல அவரால. எங்க ஆம்புலன்ஸ் அப்பெல்லாம் அவங்க நல்லாவே இருக்கிறாங்க.
இதுக்கே வடிவுக்கரசிக்கு
நல்லா இருக்கிறாங்க.
போய் ஒன் ஹவர் கழிச்சு தான் அவங்களுக்கு
அவருக்கு கண்ணு தெரியல. நான் எனக்கு போன் பண்ணி கூப்பிட்டாங்க.
போன் பண்ணி அவங்க அம்மாவை எல்லாத்தையும் வர வச்சாங்க. அந்த தண்ணி
கண்ணு மட்டும் தெரியல.
சில பேருக்கு ரத்தம் எல்லாம் வந்து வாந்தி
இல்ல, ஆஸ்பத்திரியில வந்துச்சு. இல்ல ரெண்டு பேத்துக்குமே ரத்தம் தான் ஆஸ்பத்திரியில.
இல்லம்மா, ஆஸ்பத்திரியில வந்துச்சு ரத்தம். ஆஸ்பத்திரியில வாயில.
மூக்கால வந்துச்சா?
வாயால வந்துச்சு. வாய் மூஞ்செல்லாம் வீங்கிடுச்சு. அவங்க அவங்க இந்த டேங்க தாண்டும் போது கை காலெல்லாம் விரல் இழுத்து உட்காந்துட்டாங்க சார். ஆஸ்பத்திரிக்கு எங்க அண்ணா போயிட்டு பிறகு அடிக்கடி பாடி வந்துக்கிட்டே இருக்குதான். இவன் தான் கூட இருந்தான், எங்க அண்ணா கூட, என் தம்பி தான் இருந்தான். பாடிங்க வந்துன்னே இருக்கிறாங்க. வர வர சில பாடி அங்கேயே முடிஞ்சிச்சு, சில பேர்த்த வெளியூர் வெளியூருக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. வெளியூருக்கு அனுப்பிச்சு விட்டாங்க.
அப்படியே ஏற்று வந்து திருப்பி விழுப்புரம் மூலியமா ரெஃபர் பண்ணிட்டு தூக்கி அள்ளிட்டு போட்டு அள்ளிட்டு வரணும்.
விழுப்புரம், சேலம், புதுச்சேரி.
இங்கேருந்து மூணு வீடு தள்ளி தானே அந்த கடை சாராயத்தை வீடு. இதுலேருந்து மூணாவது வீடு.
ஒரு அடக்க செலவுக்காக ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் செக்கு கொடுத்தாங்களா? ரெண்டு வீடு கொடுப்பாங்க. கலெக்டர் சொல்லியிருக்கோம், சிஎம் சொல்லியிருக்கோம். இடம் காட்டினீங்கன்னா வீடு கட்டி கொடுப்பாங்க. யாராவது படிச்சுட்டு வேலைக்கு லெவன்த்து படிக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்க முடியாதுல்ல?
லெவன்த்து படிக்கணும்,
ப்ளஸ் டூ ஆ அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க.
மேல படிப்புக்கு
கலெக்டர் ஒரு லெட்டர் எழுதுங்க, என் பேருக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க. நான் ஃபார்வர்ட் பண்ணி நம்ம தம்பிகிட்ட கொடுக்குறேன்.
ஒரே நாள்ல ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் என்ன ஆச்சு, எப்படி இவங்கெல்லாம் வந்து இறந்தாங்க?
பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நைட்டு எல்லாருமே சரக்கு அடிச்சிருக்காங்க. இங்கே எப்பவுமே மாமூலாக விற்கிறது எல்லாரும் வாங்கி சரக்கு அடிக்கிறவங்க தான் அடிச்சிருக்கிறாங்க. மறாவது நாள் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வயிறு வாமிட்டு கண்ணு தெரியாத எல்லாருமே சொன்ன உடனே ஆஸ்பத்திரி கூட்டின்னு போன உடனே தான் அங்கே எல்லாமே தெரியும். சாராயம் விஷ சாராயம் குடிச்சதால தான் அவங்கவுங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னு அப்புறம் தான் சார் எங்களுக்கு தெரியும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி சாராயம் குடிச்சு இறந்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லும் போது இல்ல அவங்க உடம்புல ஏதோ ஒரு வேற ஒரு வியாதி இருக்கு அப்படின்ற சொன்னனாலதான் ஓகே அப்படின்னா இதுல எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு மீதி இருக்க ஒரு முப்பது நாற்பது பேர் வந்து அந்த சாராயத்தை திருப்பி குடிச்சிருக்காங்க. அப்பவே இல்ல இது வந்து சாராயத்தினாலதான் இறந்துருந்தாங்க அப்படிங்கிறது சொல்லாததான் இதுக்கு ஒரு காரணம்ன்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
சார் அது எங்க மேலயா இல்ல டாக்டர் கிட்ட போனோம்?
இல்ல அவங்க டாக்டர்ஸ் மேலயும்
டாக்டர் மேல தானே சார். சார் இது வந்து எஃபர்ட் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே யாருக்கும் காமிக்கல. நைட்டு குடிச்சவங்க எல்லாமே மரா மறாவது நாள் காலையில தான் ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. ஃபர்ஸ்ட் போனதால அவங்களுக்கு வந்து வாமிட்டு வயிறு வலின்னா நார்மலாக எப்பவுமே எல்லாரும் வர்ற மாதிரி வராங்கன்னு தான் எல்லாம் நினைச்சாங்க. ஒரு ஒரு பேஷண்ட்டாக வரும்போது தான் அவங்களுக்கே தெரியுது, நான் நைட்டு சரக்கு அடித்தேன், எனக்கு அதனால தான் வயிறு வலிச்சிச்சு, எனக்கு வாந்தி வருது, எனக்கு கண்ணு தெரியலன்னு இந்த போன பேஷண்ட்டு சொன்ன பிறகு தான் அந்த டாக்டருங்களுக்கே தெரியுது.
அது வரைக்கும் அவங்களுக்கே தெரியல.
இப்போ இங்க பக்கத்துலயே உங்களுக்கு வந்து விற்கிறதுன்றது ரொம்பவே ஆஹ், ஆச்சரியமா இருக்கு. என்னன்னா இங்க வந்து பக்கத்துல ஒரு மகளிர் காவல் நிலையம் இருக்கு, கோர்ட் இருக்கு, சிஇஓ ஆபீஸ் இருக்கு, தாலுக்கா எல்லாமே இருக்கும்போது இங்க எப்படி விற்கிறாங்க?
சட்ட பிரகாரம் வந்து எந்த ஒரு மது பொருளுமே வந்து ஏரியாவுக்குள்ள விற்க கூடாதுன்னு அவுட்ருக்கு அந்தாண்ட தான் விற்கணும். இங்க பக்கத்திலே விற்கும் போது நீங்க சொன்ன மாதிரி கோர்ட் இருக்கு, தாலுகா ஆஃபீஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அவங்க யாருமே வந்து நடவடிக்கை எடுக்காத இருக்கிறாங்க. நாங்க மக்கள் நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
இப்போ உங்க சைட்ல இருந்து ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா? ஏன்னா இப்போ இங்க ஏன்னா ஒரு நாளைக்கு ஆஹ், அவ்வளோ மக்கள் இருபத்தி நாலு மணி நேரமே இங்க வந்து விற்பாங்களாமே. எப்ப வந்து உங்க வீட்டை வந்து கேட்டாலும் கிடைக்கும்
கிடைக்கும் சார். ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஏரியாக்குள்ள வந்து ஏரியாக்குள்ள வந்து விற்கல. லாக்டவுன் வீந்துச்சு தெரியுமா சார்? அப்போ சரக்குகள்லாம் எங்கே கிடைக்காததுக்கு ஒசரம் தான் இங்கே வந்ததே. அதுலேருந்து கண்டினியூ ஆச்சு. இங்கே விற்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இவர் மட்டும் விற்கிறான்னு இல்லை, இவர்கிட்ட வாங்கின்னு போய் பல பேர் ஜோப்புல வச்சு விற்கிறாங்க. இப்போ மக்களுங்கிட்ட நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேளா, இவங்க வந்து வீடு வீடா வீடு வீடா போய் சண்டை வாங்குறாங்க. நேற்று நைட்டு நேற்று நைட்டே போய் சண்டை வாங்குறாங்க. இதாப்புல வந்து எதுக்குடி சொன்னீங்க, எதுக்குடி போனீங்க, நீங்களாம் சொன்னதால தான் என் வீட்டில் இருக்கவங்களாம் அங்கே போயிட்டாங்கன்னு. உன் வீட்டில் இருக்கவங்க உள்ள போனதுக்கு உங்களுக்கு இவ்வளோ வலிக்குதுன்னா இந்த மூணு பிள்ளைங்க அம்மா அப்பா போச்சு, லைஃப் ஃபுல்லாக இவங்களுக்கு எவ்வளோ சார் வலிக்கும்? அதனாலே மக்களுங்க வந்து யாரும் கண்டுக்கல. கண்டுக்காத ஒண்ணுன்றதோட ஆஹ் எந்த ஒரு இந்த மாதிரி எந்த சூழ்நிலையும் வந்து ஆகலை. யாருக்குன்னா ஒருத்தவங்களுக்காகி அன்னைக்கே தெரிஞ்சிருந்தா என்னைக்கே ஏரியாக்குள்ள நாங்கள் விட்டுருக்க மாட்டோம். ஆனால் இனிமே விற்கிறதுக்கு நாங்கள் யாரும் அலோட் பண்ண மாட்டோம்.
அம்மாவுக்கு எப்படி ஆச்சு? அப்பா குடிப்பாரு அப்படிங்கிறது வெளியே இருக்கணும்னு சொன்னாங்க. அம்மாவுக்கு எப்படி ஆச்சு அந்த இடத்துல? இப்போ
அது வயிறு வலி அவங்களுக்கு. பசங்கிட்ட சொல்லி ஹோம் வாட்டர் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்கள் அண்ணா என்ன பண்ணார், வேலைக்கு போயிட்டு வந்தோடனே வரும்போதே வாங்கினே வந்தார். பக்கத்தில் இருக்கிறதால அப்படியே கையோட வாங்கிட்டு வந்தார். ஒரு டம்ளர் ஊற்றி அடிச்சுட்டு இன்னொரு டம்ளர் ஊற்றி வச்சுருந்தார். ஃபோன் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுவோம், சரி அங்கே போயிட்டு வரலாம், எங்கள் அம்மா வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது, அங்கே போயிட்டு வரலான்ட்டு இவர் ஊற்றி வச்சுட்டு போவோம். பிள்ளைங்க ஹோம் வாட்டர் வாங்கிட்டு வந்து அம்மாகிட்ட சொல்லலை, அம்மா நான் இங்கே வச்சுக்கிறேன்னு சொல்லலை. சரி நம்ம வயிறு வலியில தான் நம்ம சொன்னோம், பசங்க வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு நினச்சி அவங்க எடுத்து குடிச்சது தான் சார் இவ்வளோ இது.
அந்த டைம்ல தெரியாம குடிச்சிட்டாங்க.
ஆமா, அதுவும் வெள்ளை கலர், இதுவும் வெள்ளை கலர், அதுவும் ஒரு மா மாதிரியாக தான். ஓம் வாட்டரும் ஒரு வாசனை தான் வரும், இதுவும் ஒரு வாசனை தான் வரும். என்ன என்ன டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க முடியும்?
எப்படி தெரிய வந்துச்சு இவங்க இப்படிதான் குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது? எப்போ எப்போ தெரிய வந்துச்சு?
அன்னைய விடிய காலம் அவங்க வீட்டுக்கார் ஃபர்ஸ்ட்ல போயிட்ட பிறகு தான் ரெண்டாவது இவங்களுக்கு கண் பார்வை, கா இது கை கால்லாம் நடுக்கல, வாமிட் மாதிரி வந்துருச்சு இவங்களுக்கும். அதுக்கு பிறகு தான் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அம்மா வந்து வாமா ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு சொல்லி கூட்டின்னு போகிறப்ப தான் அங்கே அவ்வளோ பேஷண்ட் இருக்கும்போது தான் அவங்களுக்கும் தெரியும். அப்போ தான் அவங்க உண்மையை சொன்னாங்களே, ஐயோ நானும் தான் நைட்டு எங்கள் அண்ணன் சொன்னானே என் பொண்டாட்டிக்கு நைட்டு நான் அதுதான் கொடுத்துட்டேன் போய் கூட்டின்னு வாங்கன்னா அங்கேயும் அவரும் அதுதான் சொல்லிக்கிறார். பசங்களுக்கே தெரியாது, அவங்க அப்பா அம்மா இறந்தது கூட தெரியாது. சாயந்தரம் வந்த பிறகு தான் தெரியும்.
அதுக்கப்புறம் தான் தெரியவே வந்துச்சு. என்ன படிக்கிறீங்க இவங்களாம்?
நான் eleventh standard, tenth standard, ninth standard.
யாரு?
நான் லெவன்த்து ஸ்டாண்டர்ட், அவன் நைன்த்து ஸ்டாண்டர்ட், அவன் டென்த்து ஸ்டாண்டர்ட்.
ஆ, இப்போ நீங்க அப்பாட்ட இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லிருக்கீங்களா இங்க இதெல்லாம் சரக்கு அடிக்க தண்ணி அடிக்கிறதெல்லாம் வேணாம்?
பல தாட்டி சொல்லியிருக்கேன்.
ஆ, ஏன்னா இப்போ
அவருக்கு ஒரு கை தான் இருக்கு, ரொம்ப பெயின். அவர் தான் அவுட்டர்லாம் தொங்கி அடிப்பாரு, அவரால் முடியாது ரொம்ப.
ஆ,
ஒரு கையால அடிக்கிறாருல்ல, லெஃப்ட் தான் எங்க அப்பாவுக்கு அடிக்க முடியாது. அந்த கஷ்டத்துல எங்க அப்பா குடிப்பாரு.
அவரு குவார்டர் தான் அதிகம் வாங்கி குடிப்பாரு.
ஆ.
ரெண்டு குவார்டர், சாராயம்லாம் குடிக்க மாட்டாரு அவர். காசு இல்லாத டைம்ல காசு குறவு. அப்ப அங்க போனா இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபா கொடுக்கணும். இங்க அறுபது ரூபா கொடுத்தா நம்மளுக்கு கிடைச்சிடுங்கன்னு சொல்லி காசு இல்லாத டைம்ல போய் அவர் அதை வாங்கிக்கிறாரு.
இப்ப இங்க அறுபது ரூபா தான் விற்கிறாங்களா? ஒரு பாக்கெட் வந்து அறுபது ரூபா.
அது வந்து அவங்களுக்கு அது வந்து அவருக்கு காசு இல்லை பழகுது. காசு இல்லாத டைம்ல போய் அதை அறுபது ரூபா கொடுத்தா நம்ம வாங்கி கொடுக்க சொல்லலாம்னு அறுபது ரூபா கொடுத்தா அதை வாங்கியிருக்கிறாங்க. அவங்க மருமகன் வந்து சாராயம்லாம் குடிக்க மாட்டான். நான் நிறைய வாட்டி சண்டை போட்டுக்கிறேன், நீ கோட்டரை குடிச்சாலும் குடி, சாராயத்தை குடிக்காத, அது வவுறு புண்ணாயிடும், மூணு புள்ளியும் தெருவில் நின்றுன்னு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன். குடிக்க மாட்டான். காசு இல்லாத டைமில் அதை போய் வாங்கியிருக்கிறான். அவன் சாராயம் கோட்டரை தான் குடிப்பான், சாராயம்லாம் குடிக்க மாட்டான். நான் இங்கே வந்து உக்காந்து நிறைய வாட்டி பார்க்கலாம், உள்ளே போயிடுவான். நான் இங்கே உக்காந்துருக்கேன், கோட்டரு என் பீடி முதலாவே என் முன்னாடி குடிக்க மாட்டான், நேராக உள்ளே போயிடுவான். அவன் சாராயம் இப்போ அது விதியை கொண்டு போய் விட்டுச்சோ இல்லை என்னவோ, பணம் இல்லாதெல்லாம் அதை போய் வாங்கினானே தெரியாது. அதான்
அப்பா நைட்டு குடிச்சிட்டு வரும்போது நீங்க அப்ப வீட்டுல தான் இருந்தீங்களா? அம்மா ஓமத்துல வாங்கிட்டு
வீட்டுல தான் இருந்தோம். இல்ல அது வாங்கிட்டு வந்து நாங்க உள்ள ஃபர்ஸ்ட் நாங்க வெளியே நாங்க எங்க பக்கத்துல காம்பவுண்ட்ல தானே இருக்கோம். சும்மா எம்ம நேரம் உள்ள தம்பி ரெண்டு பேர் விளையாட போயிட்டானுங்க. என்னதான் போய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் தான் வாங்கிட்டு வந்து அங்க வச்சுட்டு சொல்லலை. எங்க அம்மா கவுந்தடிச்சு படுத்திருந்தான்னு எதுவும் சொல்லலை. அம்மா நாங்க வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்தாண்ட போயிட்டு அந்த பாப்பா பக்கத்து பாப்பா இருக்கு அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன். அதான் அங்க விளையாண்டுட்டு அந்த பசங்க கூட இருந்தேன். எனக்கு அது தெரியவே தெரியல. சரி அப்புறமா பார்த்தா அந்த ஓம் வாட்டர் கீழே பூனை திறந்து நான் நான் மட்டும் வந்த ஏதோ பண்ண நான் மட்டும் போயிட்டேன். பூனை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு விட்டது கீழே தண்ணி, எங்க அம்மா தண்ணி தான் ஊத்திச்சு போலது அப்படின்ட்டு அந்த பக்கத்துல இருக்கிறத எடுத்து குடிச்சிட்டேன்.
அதுக்கு அது அது வந்து அப்பா வச்சுட்டு போயிருக்காரு அந்த இடத்துல.
ஆஹ் அந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டாரு. டப்புன்னு ஆயா கூப்பிட்டோனே வாடா அப்படின்னு கூப்பிட்டோனே எங்க அப்பா போயிட்டாரு.
இப்போ இந்த மாதிரி எல்லாம் நடக்குது இல்லம்மா. இப்போ இங்க வந்து நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. டெய்லி வந்து விற்கிறாங்க, ஒரு இவ்வளோ லிட்டர் வந்து விற்கிற மாதிரி அங்க இருக்க ஆட்கள்லாம் சொன்னாங்க. ஸோ அதுக்கு போலீஸ் தரப்புல இருந்துமே வந்து அங்க நாங்க சுத்தி இருக்கவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க வந்து போலீஸ்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க, போலீஸ்
பணம் வாங்கிட்டு தான் இவங்க விற்க சொல்றாங்க. நாம போய் எங்களை குடிச்சிட்டு அவங்க அடிக்கிறாங்கல்ல, நாம போய் அவங்கள நம்ம திட்டுவோம், உங்களால தான் அவங்க குடிச்சிட்டு எங்களை இந்த மாதிரி செய்யறாங்கன்னா அவங்க வீடு எந்த எங்களை அடிக்க வரும்.
நீங்க போய் சொன்னீங்கன்னா உங்க வீட்டுக்கு வருவாங்களா?
எங்க வீட்டுல வந்து அடிக்க வரும். அவங்க கூட்டம் எல்லாம் வரும் அடிக்கிறது. எங்களை நீ பணம் கொடுக்குறான் அவன் கொடுக்குறான், நீ நான் குடிக்கிறேன், அவன் ஏன் வரான், நீங்க ஏன் எங்களை வந்து திட்டுவீங்க? அவ பொண்டாட்டி முதலாவது எங்களை வந்து அடிக்கும்.
அப்ப இது முழுக்க முழுக்க போலீஸ் சப்போர்ட்டோட நடக்குது. அப்போ
போலீஸ் தான் பணம் கொடுக்குறான் வாங்கிட்டு போறான்.
போலீஸ்க்கு எப்பயும் போல பணம் போயிட்டே தான் இருக்கும்.
சார் நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதேவே அவங்க அண்ணா வந்து சாராயம் அப்ப வந்து காட்டுல தான் வித்தது, ஊருக்குள்ள இல்ல.
வித்ததா. அவங்க குடும்பம்
அதான் போய் சொன்னோம்ல, ஆறுக்கு அந்தாண்ட பக்கம் தான் அவங்க வித்துன்னு இருந்தது. ஆமா வித்துன்னு இருந்தது. அதுக்கு பிறகுதான் இப்ப வந்து இங்க வந்து விற்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுல இதுல ஆரம்பத்திலே யாருக்குன்னா ஒருத்தவங்களுக்குனா இந்த மாதிரி எதனாவது ஒண்ணு இருந்திருந்தா கண்டிப்பா சொல்றேன், நாங்க எல்லாருமே வந்து எதனாவது ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அப்படியே எடுத்துக்கிட்டா கூட இங்க போய் எதனா கேள்வி கேட்க போனாலும் இவளுக்கு என்ன வேற வேலை அப்படின்ட்டு எல்லாம் போயிடுவாங்க. யாரும் ஒத்துமை கேட்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு கொந்தளிக்கிறாங்க, கொந்தளிக்கிறது அன்னைக்கே அவங்க கொந்தளிச்சிருந்தாங்கன்னா என்னைக்கோ எல்லாரும் நல்லா இருக்கும்.
பேர் என் பேர் வந்து வள்ளி.
அது எங்கள் அக்கா பேத்தி, அந்த பிள்ளைங்க மூணு பிள்ளைங்களையும் அக்கா பேத்தி.
இப்போ ரெண்டு பேருமே குடிச்சனாலதான் இப்போ இறந்துட்டாங்களா?
ஆனால் அவன் குடிச்சது இதுக்கு தெரியாது, இவங்க இந்த பொண்ணு குடிச்சது அந்த ஆளுக்கு தெரியாது.
எப்படி இறந்தாங்க? எங்க இங்க வீட்டுல வச்சு இறந்தாங்களா இல்ல ஹாஸ்பிட்டல் கொண்டு போனீங்களா இங்க இருந்து?
இங்கே உடம்பு கண்ணு தெரியலன்னு சொன்னாங்க. எங்க அதுக்கப்புறம் தான் குடிச்சிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ரெண்டு பேருக்குமேவா? ஆ
இங்கே நான் வந்து பார்க்கும்போது எல்லாம் என்னை கூப்பிட்டாங்க, உங்கள் அக்கா பொண்ணு கண்ணு தெரியல வான்னு ஒன்று கூப்பிட்றாங்கன்னு.
ம்.
நான் ஓடியாந்து என்னன்னு பார்த்தா அது அம்மா அம்மா எனக்கு கண்ணே தெரியல, எனக்கு நீ நிற்கிற இடமே தெரியல, நீ பேசுறது மட்டும் தான் என் காதில் விழுது அப்படின்னுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் நான் அழுது கிழுது ஆட்டோ பிடிச்சி ஏற்றிட்டு போனேன்.
ஆ விற்கிறது இங்கே தான், காய்ச்சறது இங்கே தானா?
ஒரு மணி நேரம் தான் ஆச்சு இறந்து. எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியாமல் யாருக்குமே இல்லை.
ஆ ஆ
எனக்கெல்லாம் நிறையா தடவை தெரியும். நான் திட்டிக்கிட்டே போவேன், இந்த மாதிரி ஊருக்குள்ளே இந்த மாதிரி விற்றுக்கிட்டு இருக்கிறீங்களே போகிறீங்களே ஜனங்கள் ஆ அங்கே தானே வைப்பாங்க, இது ஊருக்குள்ளேயே வச்சுக்கிறீங்களே, இதெல்லாம் நல்லதே இல்லை, பார்க்குறவங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இருக்காதா, ஏன் இப்படி ஊருக்குள்ளே வச்சுக்கின்னு நானும் திட்டிட்டு போவேன்.
ஏன்னா இந்த மாதிரி கடைகள்லாம் ரோட்ல இருக்கும், இல்ல தெரு ஓரத்துல மறைமுகமா இருக்கும். ம் ம்
என்ன ஒன்றா பயம், நம்ம நம்மள ஏதாவது பண்ணிவிடுவாங்களோ அப்படின்ற யாருமே அக்கம் பக்கம் உள்ளவங்க நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ பிரச்சனை வந்துடுமோ யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம் ம்.
அப்படி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருந்தாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.